சூரிய குடும்பத்தை சார்ந்தவற்றை படைத்த நம் கர்த்தாதி கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை கூறிக்கொள்கிறேன். இன்றைக்கு அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி நாம் சிந்திக்கும் ஜீவ வசனம் பத்தொன்பதாம் சங்கீதம் ஆறாம் வசனம். சங்கீதம் பத்தொன்பது வசனம் ஆறு. அது வானங்களின் ஒரு முனையிலிருந்து புறப்பட்டு அவைகளின் மறுமுனை வரைக்கும் சுற்றியோடுகிறது. அதன் காந்திக்கு மறைவானது ஒன்றுமில்லை. இந்த சங்கீதம் ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். பேரண்டத்தின் அமைப்பு, ஒழுங்கான இயக்கங்கள் ஆகியவற்றை நன்கு ஆராய்ந்து பார்க்கும்போது உருவாக்கியவரின் மிக உன்னதமான ஞானத்தை வியந்து பாராட்டாமல் இருக்க முடியாது. மேலும் அது தானாகவே உருவாகவில்லை என்பதை நாம் உணராமல் இருக்க முடியாது. சூரிய குடும்பம் என்பது சூரியனும் அதை சுற்றி நீள்வட்ட பாதைகளில் வலம் வரும் கோள்களும் மேலும் சில கோள்களை சுற்றி வரும் நிலவும் அடங்குவதாகும். பூமியின் அனுதின சுழற்சியினால் சூரியன் வானத்தை சுற்றுவது போன்று தோன்றிய தோன்றும். அல்லது ஓராண்டு காலத்தில் சூரியன் பல விண்மீன்களை குழுக்களை ஒரு முறை சுற்றுவதாக தோன்றுகிறது. இந்த வசனம் அதை தான் குறிப்பிட்டு கூறப்படுகிறது. இது தவிர சூரியனுக்கு இரு இருவித இயக்கங்கள் உண்டு. பூமி இருபத்தி நாலு மணி நேரத்தில் தன் அச்சை பற்றி சுழல்வது போன்று சூரியன் தன் அச்சை சுற்றி ஏறத்தாழ இருபத்தைந்து நாட்களுக்கு ஒரு முறை சுழல்கிறது. மேலும் அது ஆகாய விரிவின் மணிக்கு சுமார் அறுபத்தொன்பதாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் தனது பாதையில் இயங்குகிறது. ஒரு முறை அது தன் பாதையில் வலம் வருவதற்கு எத்தனை கோடி ஆண்டுகளாகும் என்பது தெரியாது. இவைகள் யாவும் கர்த்தருடைய படைப்புகளாகும். பகலிலும் இரவிலும் எப்பொழுதும் எல்லா பகுதிகளிலும் வானங்கள் தேவனது ஞானத்தையும் வல்லமையையும் நற்செயல்களையும் பறைசாற்றி கொண்டிருக்கிறது. படைப்பு மிகவும் பிரமாண்டமானது, மிகுந்த ஞானம் ஞானத்தினால் ஆனது, மிகவும் கனம் கலையுணர்வுடன் உள்ளது, மிகவும் பொருத்தமாகவும் இருக்கிறது, சீராக அமைக்கப்பட்டுள்ளது. இப்படியாக கடவுளுடைய படைப்பு இருக்கிறது என்று விளக்கப்பட்டிருக்கிறது. சூரியனானது வானங்களின் ஒரு முனையிலிருந்து புறப்பட்டு அவைகளின் மறுமுனை வரைக்கும் வலம் வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அதன் வெப்பம், ஒளி இவைகளுக்கு மறைவானது ஒன்றுமே கிடையாது. அதன் பிரகாசத்தால் எந்த மறை பொருளும் இருக்க இருப்பது கிடையாது. எல்லாம் வெட்ட வெளிச்சமாக தெரியும். ஆகவே தான் இதை தாவீது கூறுகிறார், சூரியனை பற்றி கூறுகிறார், அதனுடைய குடும்பத்தை பற்றியும் கூறுகிறார். ஜெபம். அன்புள்ள கர்த்தாவே, உம்முடைய படைப்புகளின் மூலம் உம்முடைய மகத்துவம், ஞானம், வல்லமை இவைகளை வெளிப்படுத்துகிறீர் என்று அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. அண்ட சராசரங்களின் அமைப்பு, அதில் காணப்படும் சூரியன், விண்மீன்களின் குழுக்கள், இவைகளை ஒழுங்கான இயக்கங்கள் யாவும் மிகவும் அதிசயமாக வியக்கத்தக்கதாக இருக்கிறது சுவாமி. அதற்காக நாங்கள் நன்றி சொல்கிறோம் சுவாமி. இவைகளை இயேசுவின் நாமத்தினால் கேட்டுக்கொள்கிறேன். ஆமென்.